Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சமோசா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சமோசானாலே அந்த ஷீட்டை ஹோல் பண்ணியெல்லாம் செய்யணும் இல்லையா? பட் அப்படி இல்லாமல் இதை ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதாவது ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிவிட்டு அதை ரோல் பண்ணி ஈஸியான ஸ்டைல்லே இதை பண்ண போகிறோம். இந்த ஈஸியான பொட்டேட்டோ ரோல் சமோசா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒரு கப் மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுப்படி எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் மாஜரின் இல்லைன்னா பட்டர் கூட இதே அளவுக்கு உருக்கி சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்ல ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இதை பிசையும் போது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இதை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்ல சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு இதை பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிற சமோசாவோட தோல் நல்லா சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாகவுமே நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லாவே பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த டைமில் இந்த ரோல் சம்சாக்கான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக நான் மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்கு எடுத்து 4 விசில் வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பீஃப் எடுத்து இதை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம இந்த சமோசாவை பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டஃபிங் பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். அண்ட் அது கூடவே கொஞ்சமாக சீஸ் எடுத்துக்கொள்ளுங்க. இது ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது மாதிரி எல்லா கிழங்கையுமே ஸ்க்ரேப் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நான் பீஃப் பீசஸை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். கூடவே எடுத்து வச்சுருக்க சீஸையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக கருவேப்பிலை பச்சை மிளகாயை சேர்த்ததுக்கப்புறமா நான் இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக் சேர்த்துக்கொள்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா உங்கள் கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இதிலிருந்து கொஞ்சம் கறி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து இந்த மாதிரி சின்னதாக ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதாவது இது 2 இன்ச்சஸ் அளவில் ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாகவே இதை செஞ்சிடலாம். இந்த மாதிரி எல்லா கறியிலையுமே இது மாதிரி சம அளவுகளில் ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த சம்சாவை ஒட்டுறதுக்கான பசையை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு பசத்தன்மைக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இதை வச்சு தான் நம்ம இந்த சம்சாவோட ஓரங்களை ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை ரொம்ப தண்ணி தன்மை இல்லாமல் ஒரு பசத்தன்மைக்கே கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சம பகுதிகளாக பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஒரு உருண்டையிலேருந்து 3 சம்சா செய்கிற மாதிரி இந்த மாவை நான் பிரித்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து உங்கள் ஒர்க்கிங் பிளேஸில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி இதை இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதாவது இதை ரொம்ப திக்காக ரோல் பண்ணாமல் இந்த மாதிரி நல்ல தின்னாகவே ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதை நாம் எந்த அளவுக்கு தின்னாக ரோல் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம சம்சாவுக்கு எவ்வளவு தின்னாக செய்யும்போது தான் அதோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி இதையுமே நல்லா தின்னாக ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இதை எந்த அளவுக்கு மெல்லிசாக உங்களால் ரோல் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாவே இதை ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக இதோட ஓரங்களை இந்த மாதிரி ஷேப் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இதை இந்த மாதிரி ஷேப் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கோட அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச் அளவுக்கு இதை கட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதில் எக்ஸ்ட்ரா பீசஸ் வந்துச்சுன்னா இதை நம்ம அடுத்த பேட்சில் தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கான பசையை ரெடி பண்ணிக்கொள்கிறேன். இதுக்காக ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு பசத்தன்மையாக கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் நம்ம இந்த சமோசாவோட ஓரங்களை ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை ரொம்ப தண்ணி தன்மை இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பசத்தன்மைக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இதோட ஒரு தொங்கலில் வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக இதை ரோல் பண்ணும்போது ரொம்ப தின்னாகவே ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் இதை சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஃபைனலாக இந்த தொங்கலில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பசை இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இதையுமே இந்த மாதிரி ஃபுல்லாகவே ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதே மாதிரி அடுத்த ஷீட்லேயும் இந்த ஸ்டஃபிங்கை வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
இது பார்த்தீங்கன்னா செய்கிறதுமே ரொம்ப ஈஸி அண்ட் அதோட ஒரே டைமில் 3 பீசஸை ஈஸியாகவே செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி மிதம் இருக்க எல்லா ஷீட்லேயுமே இதை ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ரோல் சம்சா எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து இதை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீசஸை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் டு லோ ஃப்ளேமில் இருக்கணும். இல்லைன்னா இந்த பீசஸை போட்டதுமே பார்த்தீங்கன்னா இதில் அதிக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது வெளியே சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வெந்திருக்காது. ஸோ இதை கண்டிப்பாக மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாமே நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய ரோல் சம்சா சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. அதே டைமில் டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.